ஒன்று பேனா இருக்கும், இல்லை புழுவாக இருக்கும், சரிங்களா? அது ஒவ்வொரு சைக்கிள்லையும் இப்போ பிறக்கும் போது அது லார்வா ஸ்டேஜ், அடுத்த ஸ்டேஜில் புழுவாக இருக்கும், அடுத்தது பே புழுவாக மாறும்போது லாஸ்ட்டு வந்து வண்டா மாறுது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொரு பிரச்சனை கொடுக்குது. இந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு இப்போ இயற்கையில் சொல்கிறாங்க இல்லைங்களா, ஏழிலை கரைசல், இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கரைசல், இந்த மாதிரி. அப்புறம் பூ வைக்கணும்னா அரப்பு மோர் கரைசல், தேவமோர் கரைசல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இதுக்கு அப்படியே மாற்று என்னன்னா இந்த உயிர் உலகம் கான்செப்டுக்குள்ளே வருது. அப்படி உயிர் உலகம் கான்செப்டுக்குள்ளே வரும்போது சரி இது என்னதான் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதோட பேர்லாம் படித்து பார்த்தா ஒன்றும் புரியல நம்மளுக்கு. சரி நம்ம வந்து படித்தோம் அதனால கொஞ்சம் டிகிரி ஹோல்டர் இல்லையா, அதனால அது பேரை மட்டும் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கினேன். இந்த பேன் தொல்லைக்கு ஒரு பிரச்சனை கொடுத்தாங்க, வெட்டிசிலியம் லக்கானி அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம பிரிட்டோராஜ் சார் இதை வந்து ஆல்ரெடி நம்ம யூடியூப்ல நிறைய பிரபலப்படுத்தியிருப்பாரு. ஏன்னா நான் அந்த குரூப்ல நானும் இருந்தேன், நானும் இருக்கேன் இப்பவும், அதை நிறைய விஷயம் கற்றுட்டு இருக்கேன், சரிங்களா? அந்த மாதிரி வெட்டிசிலியம் லக்கானி மேலே வந்து பச்சையாக புழு மேயும் பார்த்தீங்களா? இப்போ கையாலேயே பிடிச்சி பார்க்கலாம், ஒரு இலை மேலே இருக்கும், கூடு கட்டி இருக்கும் பார்த்தீங்களா ஒரு தாவரத்தில். இது பயிர் பயிரில் அதாவது நம்ம பயிர் வைக்கிறோம் இல்லைங்களா, அப்போ பயிரில் மேலேயே மேயும். அந்த இலையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் பயிரில் அந்த இலையை வந்து சாப்பிடும், சாப்பிட்டு அது உணவாக எடுத்துக்கும். நம்மளுக்கு அந்த இலையை டேமேஜ் பண்ணுற மாதிரி அர்த்தம் அது. அப்படின்னும் போது அது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த குருத்தழுகல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம தாவரத்தில் வந்து அடியிலேயே பிரச்சனை கிளம்பிடும். கேட்டால் நம்ம வேற பிடிக்கணுவாங்க, பயிர் எடுத்துனுவாங்க, நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னுவோம். அப்படின்னும் போது அது குருத்தழுகல் பிரச்சனை. இந்த மாதிரி மேஜராக சில பிரச்சனைகளுக்கு அதில் காரணங்களை நாங்கள் கண்டுபிடிச்சோம். அப்போ கண்டுபிடிக்கும் போது கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சி வச்சிருந்ததை நான் சொல்கிறேன் இப்போ, சரிங்களா? அதை நான் இப்போ படித்தேன். அதில் அவர் என்னென்னா வேற பிரச்சனைக்கு சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா விரிடி அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்து மருந்துகளை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஆலோசனை கொடுத்தாங்க. அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அது தெரிஞ்சுக்கிட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணுறது வந்து வெட்டிசினியம் லக்கானி பெவேரியா பேசியானா பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ். இதில் பூச்சியோ புழுவோ பேனோ ஏதோ ஒன்று வருது. எப்போ வரும்னு நினைக்கிறீங்க? நட்ட உடனே வந்துருமா? நட்ட உடனேலாம் எதுவுமே வராது, சரிங்களா? அது என்னைக்கு பூ பூக்குதோ காய் காய்க்குதோ அன்றைக்கி தான் பிரச்சனை வரும். கத்திரிக்காய் செடியாக இருக்கட்டும், வெண்டைக்காய் செடியாக இருக்கட்டும், ஒரு பூ பூக்கிற தாவரமாக இருக்கட்டும், எல்லாமே இதுதான் பேசிக் கான்செப்ட், சரிங்களா? இந்த மாதிரி கான்செப்டுக்குள்ளே வரும்போது நம்மால் என்ன பண்ணுவோம்னா, பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் போய் தோட்டத்தையே பார்ப்பான். பிரச்சனை வந்து அது என்ன பிரச்சனை தீவிரமானதுக்கு அப்புறம் சரி, ஆரம்பத்தில் ஒரு ஸ்டேஜில் ஒரு செடியில் இருக்கும், நம்மால் அப்போ போய் மருந்தடிக்க மாட்டார், அப்புறம் வெயிட் பண்ணுவார், சரி இது எல்லாத்துக்கும் பரவட்டும். இல்லை ஒரு சூழ்நிலை, இப்போ கல்யாணத்துக்கு போவார், இல்லை வெளியூர் போவார், இந்த மாதிரி ஸ்டேஜெல்லாம் விட்டுருவார் தா தாவரத்தை. ஏன்னா இயற்கை விவசாயத்தில் என்னன்னா வருமுன் காப்போம் அப்படின்ற விஷயத்தான் முதல்ல ஸ்டெப் எடுக்கிறாங்க. அது மாதிரி எடுத்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு. நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா பிரச்சனையும் வந்ததுக்கு அப்புறம் ஸ்டெப் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் வரதான் செய்யுது. ஆர்கானிக் ஃபார்மிங்ல ஏன் வந்து எல்லாரும் ஃபெயிலியர் அட்டன் பண்றாங்க அப்படின்னா, வந்ததுக்கு அப்புறம் போகும்போது கஷ்டம். ஏன்னா இது ஆல்ரெடி பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. ஏன்னா கெமிக்கல் மருந்து எல்லாமே என்ன பண்ணுவான்னா, பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்துன்னு வர சொல்லுவான் கடைக்கு. அவன் என்ன பண்ணுவான், நீ வரும்போது கையோட பெருசு எடுத்துன்னு வான்னு சொல்லுவான். அப்படி பெருசு எடுத்துன்னு வரும்போது நம்மளால என்ன பண்றாங்க, அதே ஆர்கானிக் ஃபார்மிங்லயும் அதே பிரச்சனை தான் போல, பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் போய் ஹேண்டில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஹேண்டில் பண்ண ஆரம்பிக்கும் போது அதில் ஃபெயிலியர் வருது. ஃபெயிலியர் வந்த உடனே பொருளாதார பிரச்சனை வருது. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக ஆர்கானிக் ஃபார்மிங்கில் ஃபெயிலியரு, இது பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒதுங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப